Hi friends, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா கன்னியாகுமரியை சுற்றி பார்க்க போகிறோம். சரியா? நான் நிறைய டைம் கன்னியாகுமரி போயிருக்கிறேன். ஆனால் கண்ணாடி பாலம் ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் இதுதான் ஃபஸ்ட் டைம் நான் கன்னியாகுமரிக்கு போகிறேன். அதை என் கூட நீங்களும் சேர்ந்து சுற்றி பாருங்கள். சரியா? இதுதான் முக்கடலும் சந்திக்கிற இடம். சரியா? மூணு கடலும். அதுதான் இந்த கன்னியாகுமரியில் ஒரு மெயின் பாயிண்ட். சரியா? அடுத்து இது வந்து போட்டிங் போகிறது. போட்டிங் போகிறதுக்கு வந்து ரெண்டு டிக்கெட் இருக்குது. ஒன்று வந்து சிறப்பு கட்டணம், ஒன்று வந்து நார்மல் எல்லாருமே போகிறது. அது வந்து சிறப்பு கட்டணம் வந்து என்னென்னா த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ். இது வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் தான் ஒரு ஆளுக்கு. நாங்கள் வந்து ரெண்டு பேர் சேர்ந்து போனோம். எங்களுக்கு வந்து டூ ஹண்ட்ரட் ஆச்சு. இன்றைக்கி வந்து பிள்ளைங்களுக்கெல்லாம் ஸ்கூல் ஓப்பன் ஆனனால ரஷ்ஷே இல்லை, அப்படி கொஞ்சம் மைல்டாக தான் இருந்தது கூட்டம் எல்லாம். அதனால் வெயில் மட்டும் சரியான வெயில். அதனால் இதுவும் ரொம்ப நல்லா தான் இருந்து. அது டிக்கெட்டெல்லாம் எடுத்துக்கிட்டு இப்போ போட்டிங்க்கு போயிட்டுருக்கோம். விவேகானந்தா பாறையும் பார்த்துக்கிட்டு திருவள்ளுவர் சிலையும் பார்த்துக்கிட்டு வரலான்னு தான் இப்போ போட்டிங்க்கு போயிட்டுருக்கோம். இதுதான் போட்டிங் செல்ல இடம்னு போட்டிருக்குது. இந்த போட்டில் தான் நம்ம போக போகிறோம். அங்கேருந்து ஆளுங்களெல்லாம் கூட்டிக்கிட்டு இங்கே வந்து அவங்களெல்லாம் விட்டுக்கிட்டு நம்மளை ஏற்றிக்கிட்டு திரும்பவும் விவேகானந்தா பாறைக்கு கூட்டிகிட்டு போவாங்க. கொஞ்சம் நிறைய போட் நிற்குது. ஆனால் அதெல்லாம் எதுக்கு நிற்குதுன்னு தெரியலை. ஆனால் இந்த போட்டில் தான் நம்ம போகிறோம். நான் நிற்குதுல்ல இந்த போட்டில். அப்புறம் போட்டில் ஏறுறதுக்கு முன்னாடி லைஃப் ஜாக்கெட் தருவாங்க. அதை போட்டுக்கிட்டு நம்ம போட்டில் ஏறணும். இந்த போட் தான் அடுத்து நம்மளை அங்கே கொண்டு விட்டுட்டு அங்கேருந்து நிற்கிறவங்களெல்லாம் இங்கே கூட்டிகிட்டு வரோம். ஏதோ ஒரு வழியாக எனக்கு ஜன்னல் சீட்டும் கிடச்சி. அதனால் நம்ம கடலெல்லாம் நல்லா பார்த்து ரசிச்சுக்கிட்டே போகலாம். ரொம்ப ரஷ் தான். ஆனால் நம்மளுக்கு சீட்டு கிடச்சிட்டு ஒன்று ரெண்டு பேர் ஸ்டாண்டிங்கில் தான் வந்தாங்க. கடல்லே ரொம்ப இந்த இடத்துல எல்லாம் அலை எல்லாம் ரொம்ப கம்மி தான். ஆனால் போக போக சில இடத்துல எல்லாம் ரொம்ப அலையாக இருந்தது. எல்லாருமே போட்டில் ஏறியாச்சு. அதுக்கப்புறம் போட்டும் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இது வந்து ஒரு சர்ச் இருக்குது அதில், அது பக்கத்துலேயே. இப்போவும் போட்டு போயிட்டே இருக்குது. இது வந்து இன்னொரு போட்டு. அங்கேருந்து எல்லாரையும் கூட்டிக்கிட்டு இங்கே வருது. அங்கே அவங்க எல்லாரும் எல்லாத்தையும் சுற்றி பார்த்துக்கிட்டு வந்தாச்சு. இப்போது இது வந்து விவேகானந்தா பாறை, அது வந்து கண்ணாடி பாலம். இங்கே வந்து நம்ம இறங்கி அங்கே போய் டிக்கெட் எல்லாம் எடுக்கணும்.
நம்ம இப்போ இறங்குறோம். இறங்கி இது வந்து விவேகானந்தா பாறைக்கும் திருவள்ளுவர் சிலைக்கும் போகிறதுக்கு ரெண்டுத்துக்குமே ஒரே டிக்கெட்டு தான். ஒரு ஆளுக்கு முப்பது ரூபா. நாங்கள் ரெண்டு பேர் போனதுனால அறுபது ரூபா. இது அங்கே விவேகானந்தா பாறையிலேயே ஒரு சின்னதாக ஒரு சின்னதாக ஒரு பாண்டு போல் செட் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து நிறைய மீன் கிடக்குது. அதுக்கப்புறம் வந்து ஸ்லிப்பர் எல்லாம் அங்கே ஃப்ரீயாக தான், அங்கே கொடுத்துக்கிட்டு தான் நம்ம உள்ளே போகணும். விவேகானந்தா பாறைக்கும் சரி தான், இங்கே வர்றதுக்குனையும் செப்பல் எல்லாம் அங்கே கொடுத்துடணும். ஆனால் ஃப்ரீ தான் அதுக்கு. இங்கே வந்து ஃபஸ்ட்டு வந்து திருவள்ளுவர் சிலை பார்க்கறதுக்கு கண்ணாடி பாலத்தில் நடக்கிறதுக்காண்டியே ஃபஸ்ட்டு இங்கே வந்திருக்கேன். ஃபஸ்ட் டைம் கண்ணாடி பாலத்தில் நடக்கிற எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குதே, சூப்பராக இருந்து. கண்டிப்பாக எல்லாரும் போய் பாருங்கள். அதான் கண்டிப்பாக ஒன் டைமாவது எல்லாரும் போய் பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருந்தது. அதை இங்கேருந்து அந்த அலை அடிக்கிறதெல்லாம் பார்க்குறதுக்கு செம ஃபீலு. இது வந்து இப்போ திருவள்ளுவர் சிலைக்கு போயிட்டுருக்கோம். இப்போ திருவள்ளுவர் சிலைக்கு வந்தாச்சா. இங்கேருந்து அந்த விவேகானந்தா பாறை, கண்ணாடி பாலத்தை எல்லாம் பார்க்குறதுக்கு வியூ ரொம்ப அழகாக இருந்தது. அடுத்தது அங்கே தள்ளி ஒரு மீனெல்லாம் பிடிச்சிக்கிட்டு ஒரு போட் வந்தது. அதான் அந்த சைடு வீடியோ எடுத்தேன். அப்புறம் இங்கே ஏதோ ஒரு வேலை நடந்துகிட்டு இருக்குது. இனி என்ன பண்ணுறாங்கன்னு தெரியலை. ஆனால் இந்த சைடு வந்து வேலை நடந்துகிட்டே இருக்குது. அப்புறம் இன்றைக்கி எல்லாம் ரொம்ப கூட்டம் கம்மி, பிள்ளைங்களுக்கெல்லாம் ஸ்கூல் ஓப்பன் பண்ணனாலையா இருக்கும். அதுக்கப்புறம் இங்கே திருவள்ளுவர் சிலையில் வந்து திருக்குறள் எல்லாம் எழுதி வச்சுருக்காங்க. அதில் எல்லா அதிகாரத்துலேருந்தும் ஒரு ஒரு திருக்குறள் இருந்தது. அதுக்கப்புறம் விவேகானந்தா பாறைக்கு வந்தோம். அப்புறம் விவேகானந்தா பாறைக்கு வந்துக்கிட்டு விவேகானந்தா பாறையிலேருந்து நம்ம வந்து திருவள்ளுவர் சிலை, அந்த கண்ணாடி பாலத்தை எல்லாம் பார்க்குறோம். இங்கே வந்து என்னென்னா விவேகானந்தா பாறைக்கு போயிட்டு அங்கே உள்ளே வந்து ஃபோனில் வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு எழுதி போட்டிருந்து, அதனால் வீடியோ எடுக்கலை. அங்கே வந்து விவேகானந்தர் வந்து ஒரு சிலை வச்சுருக்காங்க, அது மட்டும்தான் அதில் இருந்து. இது வந்து சூரிய ரைஸ் கலண்டர், சரியா? சூரியன் வந்து எந்த மந்த்து வந்து கொஞ்சம் ஆங்கிள் சேஞ்ச் ஆகல, அதை வந்து அதில் போட்டிருக்காங்க. அடுத்து இது வந்து தியானம் செய்யறதுக்கு, அங்கேயே நான் வீடியோ எடுக்கலை. அடுத்து வந்து விவேகானந்த பாறையிலேயே ஒரு கோயில் இருந்து, அதுவும் நான் வீடியோ எடுக்கலை. அடுத்தது போட்டிங் வந்து வந்துட்டோம். அதுக்கப்புறம் வந்து இது வந்து என்னன்னாக்கி காந்தி மண்டபம். காந்தி மண்டபத்துக்கு வந்து காந்தியை பற்றி உள்ள எல்லாம் தான் இருந்தது. காந்தி வந்து குமரியை பற்றி எழுதுனது தான் இது. அவர் கைப்பட எழுதுனது. அதை வந்து கல்வெட்டில் போட்டிருக்காங்க. இது வந்து என்னென்னா, காந்தியை வந்து இறந்ததுக்கப்புறம் அவங்க அஸ்தி இருக்குல்ல, அதை வந்து கடலில் கரைக்கிறதுக்கு முன்னாடி அந்த இடத்துல தான் வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா, இது வந்து காமராஜர் மணிமண்டபம். இதுவும் காமராஜரை பற்றி தான் ஃபுல்லுமே இருந்தது. காமராஜர் வந்து எந்த டைமில் முதலமைச்சராக இருந்தார், அவர் யாரை யாரை சந்தித்தாங்க, அந்த மாதிரி அவர் யார் கூட எல்லாம் ஃபோட்டோ எடுத்தாங்க, அந்த ஃபோட்டோஸ் மட்டும்தான் இருந்தது. அவருக்கு சிலையும் அதில் ஒன்று வச்சுருந்தாங்க. அவ்வளோதான். இதில் வந்து பெருசாக ஒன்றும் இல்லை. அவரை பற்றி அறிஞ்சிக்கிடலாம் ஃபுல்லும் அவருக்கு ஃபோட்டோஸ். அப்புறம் இங்கே வந்து நிறைய கடை எல்லாம் இருந்தது. கடையில் எல்லாம் ஷாப்பிங் பண்ணுறதுக்கு சீப்பான ரேட்டு தான். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்க.